சவுலான அவர் ஆண்டவர் என்றைக்கு தமஸ்கு வீதியில அவர் தொட்டாரோ, என்றைக்கு தன்னை வெளிப்படுத்தினாரோ, அன்றைக்கு நான் யாருன்னு சொல்லி பவுல் என்ன செஞ்சிட்டாரு, தெரிஞ்சிட்டாரு. அன்னையிலிருந்து டோட்டலா அவர் லைஃப் மாறிச்சுங்க, மாறிச்சு. இதுவரைக்கும் சபையை துன்பப்படுத்துறவன், இதுவரைக்கும் இருந்த எண்ணங்கள்லாம் வேற, இதுவரைக்கும் இருந்த தாட்லாம் வேற, இப்ப வேறு மனுஷனா மாறிட்டான். இப்ப வேறு மனுஷனா மாறிட்டான். என்றைக்கு இயேசுவை நீங்க ஏற்றுக்கொண்டீங்களோ அன்று முதல் நீங்க வேற மனுஷன், வேற ஆவியை உடையவர்கள், தேவ ஆவியை பெற்றவர்கள், தேவனுக்காக வாழ வேண்டி வாழ வேண்டியவங்க. ஒரு விசேஷ அதிகாரத்தை பெற்றிருக்கிறீங்க, ஒரு வல்லமையை பெற்றிருக்கிறீங்க, அபிஷேகத்தை பெற்றிருக்கிறீங்க. உங்களுக்குள்ள வேற பார்வை வேணும், வேற சிந்தனை வேணும். இன்னும் உலகத்தையே பார்த்துட்டு இருக்கக்கூடாது. அல்லேலூயா. ஒரு விலங்கு இருக்கிறது, கடைசி நாளில் தான் என்னத்தை பார்க்கும்? வானத்தை பார்க்கும். அது என்ன விலங்கு தெரியுமா? ஆ சோத்திரம். அது வரைக்கும் கீழேயே தான் பார்த்துட்டு போயிட்டு இருக்கும். கடைசியா அடிச்சு கட்டி தூக்குவாங்க பாருங்க வெட்டுறதுக்கு. அன்னைக்கு தான் ஏப்பா இவ்வளோ உலகம் இருக்காப்பா அப்படின்னு சொல்லி சாக போகிற நேரம் தான் அது பார்க்கும். நாம் அப்படி இருக்கக்கூடாது. அல்லேலூயா சொல்லுவோமா? இந்த உலகத்திலேயே பரலோக கவனத்தை ஈர்க்கிற பிள்ளைகளாக இருக்கணும். அல்லேலூயா சொல்லுவோமா? பரலோக கவனத்தை ஈர்க்க வேண்டுமே பாடணும். வெறும் பாட்டா பாடுனா பதினாலு முறை பாடினா ஆயிரம் முறை பாடினான்னு அதில் ஒரு பிரசன்ஸும் இருக்காது. அதை உணர்ந்தீங்களா பாடும் பொழுது? ஆண்டவரே பரலோகம் என்னை பார்க்கணும், பரலோகம் சந்தோஷப்படணும், பரலோகத்தில் இருக்கிற தேவன் நீர் பார்க்கணும் அப்படிங்கிற உணர்வோட நீங்கள் ஆண்டவருடைய பிரசன்னத்தை இழுக்கணும் இழுக்கணும். அப்போ நீங்கள் யாருங்கிற தெளிவை நீங்கள் உடையவர்களாக காணப்படணும். ஓ ஸ்தோத்திரம். ஏதோ இந்த இம்மைக்காக வாழ்கிறவர்களாக அல்ல. ஓ ஸ்தோத்திரம். இன்று நீ மரித்தால் நீ எங்கே இருப்பாய்? நான் பயங்கரமான ஆஸ்தியை சேர்த்து வச்சிட்டேன், தலைமுறைகளுக்கு சேர்த்து வச்சிட்டேன் அப்படின்னு ஒரு மனுஷன், வசதியான ஒரு மனுஷன் அன்றைக்கு இரவுல படுத்து தூங்கினான். அப்போ யோசிச்சுட்டே இருக்கும் பொழுது ஆண்டவர் கேட்டார், மதிகேடனே, இன்றைக்கு நீ மரித்தால் நீ எங்கே இருக்க போற? அப்போ இந்த உலகத்தில் நம்ம சேர்த்து வைக்கிறது ஒன்றும் நம்ம கூட வரப்போகிறதே கிடையாது. மனுஷனுக்காக நீங்கள் படுகிற பிரயாசம் எல்லாம் வேஸ்ட். இந்த உலகத்தில் மனுஷனுக்காக படுகிறது எல்லாம் வேஸ்ட். என் பிள்ளையை வளர்த்தாலும் அது கர்த்தருக்காக நான் வளர்க்கிறேன். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். நான் எதை செய்தாலும் கர்த்தருக்காக செய்கிறேன், நான் அவருடையவன் என்கிற தெளிவு நமக்கு இருக்கணும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அந்த தெளிவு, தெளிந்த புத்தி உள்ளவர்களா இருங்க. நான் அவருடையவன் என்கிற தெளிவு.